மாரியப்பன் என்கிற கார்மிகள் சாதியற்ற மதமற்ற பூமியாக இருந்த இந்த உலகத்தை சாதியா மதமாக சில பிழைப்புவாதிகள் வழிநடத்ததுனால பிளவுகள் ஏற்பட்டது. ஆனால் அந்த பூமியை வளர்த்தெடுக்கிறதுக்கு பரிணாமத்துக்கு கொண்டு வரதுக்கு ஒரு தத்துவம் தேவைப்படுது. அந்த தத்துவத்தில் பௌத்தம், இஸ்லாமு, கிறித்தவம், இந்துக்கள் வந்து இப்போ தான், அதை நம்ம முன்னாடி சொல்லக்கூடாது, இப்போ கொண்டு வந்தான். எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பூமியை ஆண்ட இஸ்லாம் தத்துவம் இப்போ பின் போயிருக்கு. அதுக்கு காரணம் என்ன? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு வந்த இந்து தத்துவம் இந்த பூமியை ஆளுது. எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு ஆண்ட இந்த பூமியை ஆண்ட இந்த இஸ்லாம் தத்துவம் பின்னுக்கு போன காரணம் என்ன? என்னுடைய மார்க்கத்தை தவறாக பயன்படுத்தினார்களா? தத்துவத்தை மக்களிடத்திலே கொண்டு போவதிலே தயக்கம் காட்டினார்களா என்பது விளக்க வேண்டும்.
சரி ஐயா, அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, இஸ்லாமிய தத்துவம், இஸ்லாமிய மார்க்கம், அதன் தத்துவங்கள் பின்னடைவை சந்திப்பதற்கு என்ன காரணம்? அதனுடைய தத்துவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் அதை பரப்புவதில் பின்தங்கி விட்டார்களா, அல்லது வேறு என்ன கோளாறுனால இந்த தத்துவம் பின்தங்கி விட்டது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த தத்துவம் பின்தங்கி விட்டதாக நம்ம சொல்ல முடியாது. என்ன காரணம்னா, நீங்க பார்க்கலாம், இஸ்லாம் எங்களுடைய நம்பிக்கையின்படி ஆதி மனிதர், முதல் மனிதர் ஆதம், அவருக்கு இறைவன் இஸ்லாம் என்கிற வாழ்க்கை நெறியைத்தான் வழங்கினான். இதுதான் எங்களுடைய நம்பிக்கை. அப்ப முதல் மனிதர் எந்த காலத்தில் தோன்றினாரோ அதை நீங்க எட்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்புன்னு சொன்னீங்கன்னா அப்போதே இஸ்லாம் துவங்கி விட்டதுன்னு என்று பொருள். எட்டு லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பாக என்று நீங்கள் சொல்வீர்களே ஆனால் அப்போதே இஸ்லாம் துவங்கி விட்டது என்று பொருள். இஸ்லாம் எப்ப துவங்குச்சுங்கிறதுல ஒரு புரிதலை நீங்க உருவாக்கணும். நபிகள் நாயகம் காலத்திலிருந்து தான் இஸ்லாம் உருவாகுது என்பது அல்ல. நபிகள் நாயகம் அவர்கள் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ய வந்த பல்வேறு தூதர்கள்ல இன்னும் ஒரு தூதர், இறுதி தூதர், அவ்வளவுதான். நபிகள் நாயகத்திற்கு முன்பு மோசே என்கிற தூதர் இருந்தார், மூசா என்கிறோம். நபிகள் நாயகத்திற்கு முன்பு ஜீசஸ், இயேசு என்கிற ஒரு தூதர் இருந்தார், அவரை நாங்கள் ஈசா என்கிறோம். அவருடைய பெயரை சொல்லும் போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். மூசா அலைஹிஸ்ஸலாம், இறைவனின் சாந்தி அவருக்கு உண்டாகட்டுமாக. அப்ப அவங்களெல்லாம் நாங்கள் தீர்க்கதரிசிகளா, இறைவனினுடைய தூதர்களா நாங்கள் பார்க்கணும். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எல்லாம் இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்ய வந்த இறைவனால் தேர்வு செய்யப்பட்ட இறை தூதர். அப்ப ஆதி மனிதர் ஆதம், அவர் இறைவனால் தேர்வு செய்யப்பட்ட முதல் மனிதரும் முதல் இறை தூதரும் ஆவார். அவர் தோன்றிய காலத்திலே இஸ்லாம் தோன்றிவிட்டது. அதுதான் எங்களுடைய நம்பிக்கை. அது எத்தனை லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு என்று நீங்கள் சொல்வீர்களோ அப்போதே இஸ்லாம் தோன்றிவிட்டது என்பதுதான் பொருள். அப்போதிலிருந்து படிப்படியாக இஸ்லாம் என்கிற இந்த தத்துவம் மக்களை ஈர்க்க ஆரம்பிக்கிறது. இன்றைக்கு வரையிலையும் ஈர்த்து கொண்டேதான் இருக்கிறது. பல்வேறு மக்கள் உலகளாவிய அளவில் பல தங்களுடைய தீர்க்க தரிசிகளை பார்க்கல. நாங்கள்லாம் முகமது நபிகள் அவர்களை கண்ணால கூட பார்க்கல. நபிகள் எப்படி இருப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நபிகளுக்கு சிலை வைக்கக்கூடாது என்றும் இஸ்லாத்தில் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. நபிகளை உருவப்படமா வரையக்கூடாது என்று எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனால தான் அவருடைய படம் கிடையாது, அவருக்கு சிலை கிடையாது. அவர் நாங்கள் கண்ணால் பார்க்காதவர்களாக இருந்தும் இந்தியாவிலேயே இருபது கோடிக்கும் அதிகமான முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. உலக அளவில் பல கோடி முஸ்லிம்கள் இருக்கிறாங்க. மேலை நாடுகளில் இஸ்லாம் என்பது வளர்ந்து வருகிற ஒரு தத்துவமாக மாறுகிறது. ஐரோப்பிய நாடுகள் எல்லாம் பல மக்கள் கட்டாயத்தின் பேரில் அல்ல, யாரோ சொல்வதை போல வாளால் பரப்பி நிர்பந்தித்து வாள்முனையில மேலை நாட்டில் உள்ளவங்களெல்லாம் வாள்முனையில நிப்பாட்ட முடியுமா? அவன் நம்மளே வந்து பாருன்ட்டான். அவனை போய் எப்படி வாள்முனையில நிப்பாட்ட முடியும்? நம்மளை அடிமைப்படுத்தி வைத்திருந்தவர்கள், சர்வ அதிகாரம் பெற்றவர்கள், அவங்களெல்லாம் வாள்முனையில யார் நிறுத்தி இஸ்லாத்தை ஏற்கும்படி கட்டாயப்படுத்த இயலும்? கட்டாயப்படுத்த முடியாது. அவர்களாக படிக்கிறாங்க, அவங்களுக்கு சரி என்று விளங்கக்கூடிய இந்த தத்துவத்தை ஏற்கிறார்கள். அப்ப மேலை நாடுகள்ல இஸ்லாத்தை ஏற்கக்கூடியவருடைய எண்ணிக்கை கணிசமான அளவில் இருக்கிறது. பல்வேறு வழிபாட்டு தலங்கள் புதிது புதிதாக உருவாகி கொண்டே இருக்கிறது. நான் சொல்லக்கூடிய தகவல்ல உங்களுக்கு சந்தேகம் இருக்குமே ஆனால் நீங்களே கூகுள் பண்ணி பார்க்கலாம். நம்பகமான இணையதளங்கள்ல போய் நீங்க பார்த்தால் கூட நம்பகமான இணையதளங்கள்ல நம்பகமான தரவுகளின் அடிப்படையிலேயே இஸ்லாம் என்கிற இந்த தத்துவத்தை ஏற்க இது ஒரு பக்கம் பிரச்சாரம் நடக்குது, இது பயங்கரவாத மார்க்கம் என்றெல்லாம் பிரச்சாரம் நடக்குது. இன்னொரு பக்கம் அதை ஏற்கக்கூடியவர்களுடைய எண்ணிக்கை கணிசமாக உயர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. அப்ப இந்த தத்துவத்துக்கு தோல்வி என்றெல்லாம் நம்ம எண்ணிக்கையின் அடிப்படையில் ஒப்பிட்டு சொல்லி பார்த்து விட முடியாது. எண்ணிக்கையும் கணிசமாக இருக்கிறது. அதையும் தாண்டி நீங்கள் எண்ணிக்கையில் யாருமே இல்லை, இந்தியாவிலே ஒரே ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறார் அப்படின்னா அது அந்த தத்துவத்துக்கு ஏற்பட்ட தோல்வி என்று நம்ம சொல்ல இயலாது. மனிதர்கள் அதனை புரிந்து கொள்ளவில்லை என்று தான் நம்ம சொல்லணும். ஆனா இங்க அந்த எண்ணிக்கை பிரச்சனை இல்லை, எண்ணிக்கை அளவிலையும் உயர்ந்து கொண்டே தான் இருக்கிறார்கள். தத்துவத்தை சரிகாணக்கூடியவர்கள் உலக அளவுல கணிசமான அளவில் இருக்கிறார்கள். ஒன்று. இன்னும் சொல்ல போனா ஏனைய மதங்களை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்களை விட இஸ்லாத்தை பிரச்சாரம் செய்யக்கூடியவர்கள் கணிசமான அளவில் இருக்கிறார்கள். மேலை நாடுகள் எல்லாம் அது ரொம்ப சர்வ சாதாரணம். அவங்களுக்கெல்லாம் பிரச்சார சுதந்திரம் இருக்கிறது, உரிமை இருக்கிறது. நம்ம நாடுகளில் சாதாரணமாக பிரச்சாரம் பண்ணாலே கட்டாய மதமாற்றம் என்று சொல்லிவிடுவார்கள். பிஜேபி ஆளக்கூடிய வட மாநிலங்களில் பல்வேறு மாநிலங்களில் முஸ்லீமாக இயற்கையாக மாறுவதை தடுப்பதை க கருத்தில் கொண்டுதான் கட்டாய மதமாற்றம் கூடாது, கட்டாய மதமாற்றத்தில் ஈடுபடுத்தினால் அவர்களுக்கு சிறை தண்டனை என்று அச்சுறுத்துகிறார்கள். கட்டாய மதமாற்றத்தில் எப்படி இந்த காலத்தில் ஈடுபடுத்த முடியும்? காசு பணம் கொடுத்து இஸ்லாத்துக்கு கொண்டு வர முடியுமா? இவனே காசு பணம் இல்லாம இருக்கிறான். சச்சார் அறிக்கை, ரங்கநாத் மிஸ்ராவுடைய அறிக்கை மிக தெளிவாக சொல்கிறது. இந்திய அரசால் நியமனம் செய்யப்பட்ட அறிக்கைகள், முஸ்லிம்களுடைய வாழ்வியலை ஆய்வு செய்வதற்காக வேண்டி நியமனம் செய்யப்பட்ட அறிக்கைகள் மிக தெளிவாக சொல்கிறது. வறுமை கோட்டுக்கு கீழே அதிகமான எண்ணிக்கையில் முஸ்லிம்கள் தான் இருக்கிறாங்க. இவனுக்கே காசு பணம் இல்லை, இவன் நாலு பேருக்கு காசை கொடுத்து இந்த மார்க்கத்துக்கு வாங்கன்னு சொல்ல முடியுமா? அந்த நிலையில முஸ்லிம்கள் இருக்கிறார்களா? முஸ்லிம்களே வறிய நிலையில இருக்கிறார்கள். இஸ்லாத்தை ஏற்பவர்களை நீங்க பாருங்க, எல்லா விதத்திலையும் பொருளாதார சுதந்திரம் உள்ள, அதிகார சுதந்திரம் உள்ள நபர்களே இஸ்லாத்தை ஏற்கிறாங்க. தமிழ்நாட்டில் கூட ஒரு நடிகை மோனிகா என்கிற ஒரு நடிகை இருந்தாங்க. அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. தன்னுடைய பெயரை ரஹீமா என்று மாற்றினார்கள். பல்வேறு சினிமா படங்களை நடிச்சவங்க.
சினிமாவும் நடிப்பதையே விட்டு விட்டார், இஸ்லாம் தான் எனக்கு சரியா இருக்குன்னு போறாங்க. அப்ப இப்படியான பல்வேறு மட்டத்திலிருந்து இஸ்லாத்தை ஏற்கக்கூடியவருடைய எண்ணிக்கை என்பதும் இருக்கத்தான் செய்கிறது. இதை தத்துவார்த்த ரீதியாக தோல்வியை தழுவி விட்டதுன்னு சொல்ல இயலாது. ஆனா ஒரு வேலை நடக்குது. என்ன வேலை நடக்குது? இயல்பாக இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய கருத்துக்களை படித்து இந்த மார்க்கத்தை நோக்கி ஈர்க்கக்கூடிய மக்களை தடுத்து நிறுத்துவதற்கான வேலை நடக்குது. மத்திய அரசாங்கத்தால் அந்த வேலை நடத்தப்படுகிறது. சங் பரிவார அமைப்புகளால் அந்த வேலை திட்டமிட்டு நடத்தப்படுகிறது. முஸ்லிம்களை காட்டி அச்சுறுத்தி பயம் காட்டி இஸ்லாத்தை நீ ஏற்க போற, அது பயங்கரவாத மார்க்கம், அது வன்முறையை தூண்டும். இந்த வாதம், இந்த பிரச்சாரம் எல்லாம் எதற்காக? இஸ்லாத்தை யாரும் படிக்கக்கூடாது என்பதற்காக. குர்ஆனை யாரும் படிக்கக்கூடாது, நபி எல்லாருடைய வாழ்க்கை வரலாற்றை யாருமே படிக்கக்கூடாது. அதற்காக பல்வேறு விதமான பொய்யான விமர்சனங்களை சொல்லி இஸ்லாத்தை நோக்கி வரக்கூடிய தன்னியல்பாக படிக்கக்கூடிய மக்களை தடுத்து நிறுத்துவதற்கான வேலை கண்டிப்பா நடக்கத்தான் செய்யுது. இது வேற எந்த மதங்களுக்கும் நடக்கிறது இல்லை. இந்து மதத்தை பத்தி தப்பா யாருமே சொல்றது இல்லை, கிறிஸ்தவ மதத்தை பத்தி யாருமே தப்பா சொல்றது இல்லை. இஸ்லாத்தின் மீது என்னென்ன பழிகள் சுமத்தப்படுகிறதோ அது அது போன்ற பழி இந்து மதங்களின் மீதோ கிறிஸ்தவ மதங்களின் மீதோ ஏனைய மதங்களின் மீதோ முன்வைக்கப்படுவது கிடையாது. இஸ்லாத்தின் மீது மட்டும் வைக்கப்படுகிறது. காரணம் என்ன? இந்த மதத்தை நோக்கி யாரும் வந்துவிடக்கூடாது. இந்த மதத்தை நோக்கி இவங்க ஏத்துக்கிட்டாங்கன்னா, இவங்க பெரும்பான்மையா மாறினாங்கன்னா இந்த இந்திய நாடையே இஸ்லாமிய நாடா மாத்திடுவாங்க. இதெல்லாம் எவ்வளவு கற்பனையான ஒரு வாதம். நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம், நபிகளாரின் காலத்துல நபிகளார் மன்னராக இருந்த பொழுது சிறுபான்மை சமூக மக்களுக்கு எவ்வளவு உரிமை இருந்தது என்பதை சொன்னோம். அது ஒரு பக்கம். முகலாய மன்னர்கள் இந்தியாவை அறுநூறு வருஷத்துக்கு மேலாக ஆண்டார்கள். அந்த அப்படி ஆண்ட பொழுது இந்த இந்த நாட்டை முஸ்லீம் நாடா மாத்திட்டாங்களா? எங்க மாத்தினாங்க? மாற்ற இயலாது, மாற்றவும் முடியாது. அந்த சிந்தனை எல்லாம் அவர்களுக்கு இருக்க போறதும் கிடையாது. அப்படி செய்யவும் மாட்டார்கள். ஒவ்வொருவருக்கும் அவங்களுடைய சுதந்திரம் கிடைக்கும். ஒரு இதெல்லாம் ஒரு வாதத்துக்கு தான். என்னமோ இந்திய நாடே முஸ்லிம்கள் பெரும்பான்மையா மாறிட்டா முஸ்லீம் நாடாக மாறிடும் என்பதெல்லாம் கற்பனை. அப்படி வரும், அந்த எண்ணிக்கை வருமா? அந்த அளவுக்கு சதவீதத்துல முஸ்லிம்கள் அதிகரிக்க போறாங்க? அந்த அளவுக்கு ஒரு பெரும்பான்மையை இந்தியாவில் எட்ட முடியுமானா எட்டவே முடியாது. அந்த அளவிற்கு உண்டான பெரும்பான்மை முஸ்லிம்கள் அடையவே முடியாது. அப்படியான ஒரு சூழலே கிடையாது இந்தியாவில். இருந்தாலும் முஸ்லிம்களை காட்டி அச்சுறுத்தி முஸ்லிம்களால என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்தியாவில் முஸ்லிம்களுடைய எண்ணிக்கை தாறுமாறாக அதிகரிக்கிறது, ஒவ்வொரு ஆண்களும் நான்கு நான்கு மனைவியரை திருமணம் செய்கிறார்கள், ஒரு மனைவியின் மூலமா பத்து பிள்ளைகளை பெற்றெடுக்கிறார்கள். எப்படி எங்களை எல்லாம் பார்த்தா எப்படி அவங்க உங்க உங்க பார்வை கொண்டு வராங்க? முஸ்லீம் பாயா அவனுக்கு நாலு மனைவி, ஒரு மனைவியின் மூலமா பத்து பிள்ளை, ஆக மொத்தம் அவனுக்கு மொத்தம் நாற்பது பிள்ளை. இந்த சபையில கேட்கிறோம், அப்படித்தானே உங்களுக்கு சித்தரிப்பு காட்டப்படுகிறது. உங்க முன்னால இந்த சபையில கேட்கிறோம், ஆம்பளைகள்கிட்ட கேட்போம், முஸ்லீம் ஆண்கள் யாரும் இருந்தீங்கன்னா நாலு மனைவி இருக்குதா கையை தூக்குங்க பார்ப்போம். பாருங்க, நீங்களே சுத்தி முத்தி பாருங்க, திரும்பி பாருங்க, ஒருத்தரும் கிடையாது. இது யதார்த்த. நாலு மனைவிலாம் வாய்ப்பே இல்லை. அவன் அவன் ஒண்ணுக்கே அல்லாடிக்கிட்டு இருக்கிறான். நம்ம நாட்டுல பல்வேறு விதமான பிரச்சனை, வருமான பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, படிச்சா வேலை இல்லை.
வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். நான் கேட்குறேன், முஸ்லீம்களை தவிர்த்து வே வேறு யாரும் வெளிநாட்டில் இவ்வளவு சிரமப்படக்கூடியவங்க இருக்கிறாங்களா? பிற மக்களும் வெளிநாட்டில் இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் நல்ல வேலையில இருக்கிறாங்க, படித்த வேலையில் ரொம்ப சந்தோஷம், படித்த வேலையில இருக்கிறாங்க, அப்படித்தான் இருக்கணும். முஸ்லீம்கள் வெளிநாட்டில் வேலை பார்க்குறாங்களா? துபாயில இருக்கிறேங்கிறான். என்ன வேலை பார்க்குறாங்கிறீங்க? துபாயில போய் இவன் பார்க்கக்கூடிய வேலை என்ன? கட்டுமான தொழில் வேலை தான். அந்த கட்டுமான தொழிலை நம்ம நாட்டில் பண்ணா உனக்கு என்ன பிரச்சனை? கௌரவ குறைச்சல். கட்டுமான தொழில் போய் பண்றதை நம்ம நாட்டில் உள்ள மக்கள் பார்த்தா என்ன நினைப்பாங்க, நம்ம ஊர்ல உள்ள மக்கள் பார்த்தா என்ன நினைப்பாங்கன்ட்டு அங்க போய் உட்காந்துக்கிட்டு காரை துடைக்கிறான், அங்க போய் உட்கார்ந்து கொண்டு கட்டுமான தொழில் பார்க்கலாம். அந்த தொழிலை தப்பு என்று நம்ம சொல்லலை. இப்படிப்பட்ட சாமானிய வேலைகள்ல தான் முஸ்லிம்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். இவனே பொருளாதாரத்துக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், வாழ்வாதாரத்துக்கு சிரமப்பட்டுக்கிட்டு இருக்கிறான். ஒரு மனைவியோடு குடும்பம் நடத்துவதற்கு எவ்வளவு பொருளாதாரம் தேவைன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும் தானே? நாலு மனைவி வைத்துக் கொண்டு இவன் வாழ்க்கை நடத்துற அளவுக்கு பொருளாதாரம் இவனுக்கு இருக்குதா? கடற்கடையா ஏறி இறங்க வாய்வே முடியுமா? அப் அதெல்லாம் பொய் கற்பனை. ஒவ்வொரு முஸ்லீம் ஆணும் நாலு மனைவியை திருமணம் செய்கிறார்கள், ஒரு மனைவியின் மூலமா பத்து பிள்ளைகளை பெற்றெடுக்கிறார்கள். பொய். இப்படி சொல்லி பயங்காட்டி இந்த முஸ்லிம்கள் அதிகரித்து கொண்டே சென்றால் உனக்கு ஆபத்து, இந்துவாக இருக்கிற உனக்கு ஆபத்து, பெரும்பான்மையாக இருக்கிற நீ சிறுபான்மையாக ஆக்கப்படுவாய், உன் வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்படும். யார் வழிபாட்டு தலம் இடிச்சிச்சுங்களா நமக்கு தெரியும். குர்ஆன் என்ன தெரியுமா சொல்லுது? மிக தெளிவாக சொல்லுது, வலவுலா தஃஉல்லாஹி நாஸ பஅலஹும் பி பஅலின் லஹுதிமத் சவாமிஉ வ பியஉன் வ ஸலவாத்துன் வ மசாஜிதுன். நம்ம மக்களை சட்டத்தின் மூலமாக அடக்குறோம். அல்லாஹ் சொல்கிறான், மக்களை சட்டத்தின் மூலமாக நீதியின் மூலமாக அடக்குறோம். சட்டம் இல்லாவிட்டால் வழிபாட்டு தலங்கள் எல்லாம் இடிக்கப்பட்டு விடும். இடிக்கப்படக்கூடாதுங்கிறான். எந்த வழிபாட்டு தலமும் இடிக்கப்படக்கூடாது. வழிபாட்டு தலங்கள் இடிக்கப்படக்கூடாது என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய மார்க்கத்தில் இருந்து கொண்டு இவர்கள் பெரும்பான்மையாக மாறிவிட்டால் வழிபாட்டு தலங்கள்லாம் ஓ வழிபாட்டு தலத்தை இடிச்சிருவான். முஸ்லிம்களின் பாபர் மசீது இடிக்கப்பட்டுச்சு, அதோட முடிஞ்சு நாங்க நினைச்சோம். அடுத்து பார்த்தா இப்ப என்னவா, கியான்வாபி மசூதி அதை குறி வைக்கிறார்கள், ஷாஹி ஈத்கா மசூதி அதை குறி வைக்கிறார்கள், இன்னும் பதினைந்து பள்ளிவாசல்கள் மீதம் இருப்பதாக சொல்கிறார்கள். அப்ப முஸ்லிம்கள் இந்த நாட்டில் அச்சுறுத்தல தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுடைய வழிபாட்டு தலத்துக்கான சுதந்திரம் இருக்கிறதா, பாதுகாப்பு இருக்காங்கிறது ஒரு அச்சுறுத்தல்ல சிறுபான்மை சமுதாய மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடிய நாங்க எல்லா விதத்திலையும் அச்சுறுத்தல் இருக்கக்கூடிய நாங்க எல்லா விதத்திலையும் உரிமைகள் பறிக்கப்படுகிற நாங்கள் எப்படி பிற சமூகத்தின் மீது, அதுவும் ஒரு பெரும்பான்மை சமூகத்தின் மீது எப்படி எங்களால் ஆதிக்கம் செலுத்த முடியும்? பொருளாதாரத்தில் நலிவடைஞ்சிருக்கிறோம், அதிகாரத்தில் பின்தங்கியவர்களாக இருக்கிறோம், சாமானிய வேலை பார்க்கக்கூடியவர்களாகத்தான் நாங்கள் இருக்கிறோம். அதிகார வர்க்கத்தால் நாங்கள் நசுக்கப்படுறோம், எங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படுகிறது, எங்க குடியுரிமையே கேள்விக்குறியா இருக்கு. இப்போ சிஏங்கிற சட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, என்ஆர்சிங்கிற சட்டத்தை அமுல்படுத்த இருக்கிறாங்க. அது நடைமுறைப்படுத்தப்பட்டால் ஒவ்வொருவரும் இந்திய குடிமகன் என்பதை நிரூபிக்கணும். எப்படி நிரூபிக்கிறது? அவங்க ஒரு வருஷம் சொல்லுவாங்க, கட் ஆஃப் டேட் சொல்லுவாங்க. அந்த டேட்டுக்கு முன்னாலே என் பாட்டம் முப்பாட்டம்லாம் இந்தியாவில் தான் பிறந்தான் என்பதற்குண்டான மருத்துவ சான்று தரணும், காட்டணும், ஆதாரத்தை காட்டணும், எல்லாரும் தான் காட்டணும். இங்க என்ன பிரச்சனை? எல்லோரும் காட்ட வேண்டும், இந்துவும் காட்டணும், கிறிஸ்துவும் காட்டணும். ஆனால் அவர்களுக்கு சிஏஏ இருக்கிறது. நீங்க ஆதாரம் காட்டுகின்ற பொழுது உங்களுக்கு ஆதாரம் இல்லை என்றால் கூட, ஏன் நீங்க பக்கத்து நாட்டிலிருந்து வந்தேன்னு சொன்னா கூட, நாங்க பாகிஸ்தான்ல இருந்து வந்தோம், நான் பங்களாதேஷ்ல இருந்து வந்தேன், நான் ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்தேன் நீங்க சொன்னாலும் உங்களுக்கு குடியுரிமை உண்டு, வழங்கப்படும். சிஏஏ அதைத்தான் சொல்கிறது. முஸ்லிம்களுக்கு வழங்கப்படுமா? இந்த நாடுகளிலிருந்து வரக்கூடிய முஸ்லிம்களுக்கு குடியுரிமை இல்லை, இல்லையா? இப்ப ஆதாரத்தை காட்டுங்கிறான். குடியுரிமை இல்லைன்னு சொன்னா மட்டும் பிரச்சனை இல்லை, நீ இந்திய குடிமகன் தான் என்பதற்குண்டான ஆதாரத்தை காட்டு. என்ஆர்சி அதைத்தான் சொல்கிறது. அஸ்ஸாம்ல என்ஆர்சி அப்ளை செய்யப்பட்டது. பல லட்சம் மக்கள், இந்திய நாட்டின் குடிமக்கள் குடியுரிமை இழந்தார்கள். அகதி முகாம்ல இருக்கிறாங்க. அஸ்ஸாம்ல போய் பாருங்க, அங்குள்ள மக்கள்கிட்ட அவங்க நிலைமையை கேளுங்க. இந்த நாட்டின் சுதந்திரத்துக்காக வேண்டி பாடுபட்ட பல சுதந்திர பின்புலத்தை கொண்ட குடும்ப உறுப்பினர்கள் குடியுரிமை பறிக்கப்பட்டு விட்டது அஸ்ஸாம்ல. ராணுவத்தில் வேலை பார்த்தவர்கள், இந்திய நாட்டுக்காக எல்லையில நின்று ராணுவத்தில் வேலை பார்த்தவர்கள் குடியுரிமை பறிக்கப்பட்டு விட்டது அஸ்ஸாம்ல. அப்ப நாங்க என்ன கற்பனையிலேயே கத்திக்கிட்டு இருக்கிறோம்? அஸ்ஸாம்ல கண்ணுக்கு முன்னால் நடந்தது. என்ஆர்சி கொண்டு வந்ததால் பல இந்திய மக்கள் குடியுரிமை இழந்து போனார்கள். முஸ்லிம்களின் குடியுரிமையை பறிக்கிற நோக்கத்தில் தான் இவர்கள் இந்த திட்டத்தையே கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்ப என்னுடைய பெர்த் சர்டிபிகேட் காட்ட சொன்னா நான் காட்டிடுவேன். என்னுடைய பிள்ளையினுடைய பெர்த் சர்டிபிகேட் காட்ட சொன்னா காட்டலாம். என் தந்தையின் பிறந்த சான்றிதழ் காட்ட சொன்னா கூட ஓரளவு காட்டிட முடியும். யாரா இருந்தாலும் நீங்க ஒரு கட் ஆஃப் டேட் வைக்கிறீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு முன்னால நீங்க இந்த நாட்டில தான் பிறந்தீங்கிறதுக்கு ஆதாரம் தாங்கன்னு கேக்குறீங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுலையும் ஹாஸ்பிட்டல்ல பெர்த் சர்டிபிகேட் கொடுத்தாங்களா? பெர்த் சர்டிபிகேட்டே கொடுக்கல. ஆஸ்பத்திரியில போய் மருத்துவம் பார்க்குற நடைமுறையே எப்போது நம்ம முன்னோர்கள்ட்ட கிடையாது. வீட்டுல கை மருத்துவம் தான். அப்படிதான் நம்முடைய முன்னோர்கள் பிறந்தாங்க. எந்த ஆவணத்துல நம்ம பேரு சரியா இருக்குங்கிற அப்போது பிறந்த ஆவணமும் இல்லை, வழங்கப்படுவது இல்லை. வீட்டுல தான் மருத்துவம் பார்த்தாங்க. இப்ப அரசு கேட்குது, இல்ல நீ இங்க தான் பிறந்தங்கிறதுக்கு ஆவணத்தை தா அப்படின்னு கேட்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல உன் பாட்டை முப்பாட்டை இங்க பிறந்தாங்கிறதுக்குரிய ஆதாரத்தை காட்டுன்னு கேட்கிறாங்க. அதோடு விடுறாங்களா? ஆதாரத்துல பேரு சரியா இருக்கணுமா? ஆதாரம் நம்ம முகமே சரியா இல்லை, பேர் எப்படி நம்ம கவர்மெண்ட்ல சரியா இருக்கும்னு பார்க்க முடியுமா? இங்க இருக்கிற திருமண வயதை அடைந்திருக்கிற இளைஞர்கள் ஆண்கள் யாரும் இருந்தீங்கன்னா நீங்க பொண்ணு பார்க்கும்போது உங்க ஆதார் கார்டை கொடுத்து பொண்ணுக்கு பார்ப்பீங்களா? இந்தாங்க இதாங்க மாப்பிள்ளை பொண்ணு கொடுங்கன்னு கேட்கிற தைரியம் யாருக்காவது இருக்கா? பெண்கள், இளம் பெண்கள் யாரும் இருந்தீங்கன்னா உங்க ஆதார் கார்டை கொடுத்து மாப்பிள்ளை பார்க்கறதுக்குரிய தைரியம் இருக்கா? நம்ம முகம் எப்படி இருக்குதோ அதை விட வித்தியாசமா தான் ஆதார் கார்டுல இருக்கும். இருக்கிற மாதிரி கூட வராது. பேர் பார்த்தீங்கன்னா இஷ்டத்துக்கு கவர்மெண்ட்ல எழுதியிருப்பாங்க. நம்ம ஒரு பேரை சொல்லுவோம், அவங்க இன்னொரு பேரை எழுதியிருப்பாங்க. சாதாரணமா இன்ஷியலை மாத்துவதற்கு, ஒரு எழுத்தை மாத்துறதுக்கு நம்ம அலையோ அலைன்னு அலையிறமே தெரியாதா? அப்ப இப்படிப்பட்ட ஒரு பலவீனமான சிஸ்டத்தை வைத்துக்கொண்டு இங்கேதான் அஞ்சு தலைமுறைக்கு முன்னாலே உன் பாட்டை முப்பாட்டை இங்க பிறந்தான் என்பதற்குண்டான சரியான ஆவணத்தை தா என்று கேட்டால் யாரால் தர முடியும்?
பல பேர் தர முடியாத நிலை ஏற்படுகின்ற பொழுது முஸ்லிம்களாக பார்த்து இவர்கள் குறி வைப்பார்களா இல்லையா? அந்த அச்சம் எங்களுக்கு இருக்கே. அதனால தான் நாங்கள் சிஏஏ சட்டத்தை எதிர்க்கிறோம், என்ஆர்சி சட்டத்தை எதிர்க்கிறோம். ஊபி மாநிலத்தில், டெல்லியில, இன்னும் பல்வேறு பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள்ல முஸ்லிம்களின் வீடுகளை மட்டும் புல்டோசரை கொண்டு இடித்தார்களா இல்லை? இந்த கொடுமை இந்த நாட்டில் நடந்துச்சுல்ல. கேட்டா என்ன, இவங்க சட்ட விரோதமா வீடு கட்டி இருக்கிறாங்க, அவங்க சிஏஏ எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கெடுத்தாங்க, அந்த காரணத்தை சொல்லாம சட்டவிரோதமாக வீடு கட்டி இருக்கிறார்கள்னு சொல்லி முஸ்லிம்களின் வீடுகளை மட்டுமே இடித்தார்கள். புல்டோசரை கொண்டு இடிக்கப்பட்ட வீடுகள்ல ஒரு வீட்டை, முஸ்லிம் அல்லாத ஒருவருடைய வீட்டை நீங்க காட்டுங்க, சொல்லுங்க, இவர் முஸ்லிம் அல்லாதவர், இவருடைய வீட்டை பிஜேபி அரசாங்கம் இடித்து விட்டது, ஒரு சான்றை நீங்கள் காட்டுங்கள் பார்ப்போம். காட்ட இயலாது. இடிக்கப்பட்ட வீடுகள் அத்தனை முஸ்லிம்களுடைய வீடுகள். அப்போ ஒரு சட்டம் ஒன்றை சொல்கிறார்கள், ஆனால் அந்த சட்டத்தை இவங்க அப்ளை பண்றது யாருக்கு மட்டும்தான்? முஸ்லிம்களுக்கு மட்டும்தான் அப்ளை செய்கிறார்கள். புல்டோசர் கலாச்சாரத்தில் நாங்கள் பார்த்தோம். இதேதான் குடியுரிமை விவகாரத்திலையும் ஏற்படும் என்கிற அச்சத்தில் நாங்கள் இருக்கிறோம். அப்ப எங்க குடியுரிமையே சந்தேகத்தில் இருக்கும் பொழுது நாங்க எப்படிங்க பெரும்பான்மை சமூகத்தின் மீது ஆதிக்கம் பெற முடியும்? இதை நீங்க யோசிச்சு பாருங்க. அப்ப இதுவெல்லாம் இப்படி பல்வேறு விதமான பொய்களை சொல்லி இந்த நாட்டில் நீ முஸ்லீமா மாறுனா உனக்கு இந்த நாட்டில் உரிமை இல்லை, இதை அச்சுறுத்துறாங்க. இதுவெல்லாம் இஸ்லாம் வளர்ந்து விடக்கூடாது, பரவி விடக்கூடாது, ஒருவர் தன்னியல்பாக கூட இஸ்லாத்தை ஏற்கக்கூடாது என்பதற்காக அரசாங்கத்தால், மத்திய அரசாங்கத்தால் செய்யப்படுகிற பல்வேறு விதமான சதி. இதை தாண்டி பல நபர்கள் இஸ்லாமிய மார்க்கத்தை விரும்பி ஏற்கக்கூடிய நிகழ்வுகள் நடந்து கொண்டே தான் இருக்கிறது. இந்த தத்துவத்திற்கு தோல்வி ஏற்பட்டு விட்டது என்று கருத இயலாது. இதை நாம இந்த கேள்விக்குரிய பதிலாக சொல்லிக்கிறோம்.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.